உங்கள் Karna Express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியிலிருந்து பழனி முருகன் கோவில் தரிசனத்துக்காக உடுமலை கிட்ட போய்க்கிறோம். இன்றைக்கி நைட்டு வந்து தங்கத்தேர் தரிசனத்துக்காக பழனி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்காக பொள்ளாச்சியிலேருந்து கிளம்பிட்டோம் நண்பர்களே. அந்த வேலை தான் இருக்கிறோம். பழனியில் இருக்கிறவங்க வாங்க, மறக்காமல் சந்திக்கலாம். நைட்டு 9 மணி வரைக்கும் பழனியில் தான் இருப்போம். அன்பு நண்பர்களே, பழனியில் இருக்கிற அன்பு நண்பர்கள் வாங்க, நேரில் சந்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உடுமலைப்பேட்டை இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குது. பொள்ளாச்சி to பழனி எக்ஸ்பிரஸ் ரோட்டில் வந்துங்கிறோம். ரோடு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. டிராஃபிக் இல்லாத ரோடு. எவ்வளோ தென்னை மரம் பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இந்த சாலை பாருங்கள், ரெண்டு பக்கமும் எக்கச்சக்கமான தென்னை மரங்கள். ரொம்ப அழகான ரோடு. ஏன்னா பார்த்தீங்கன்னா காலையில் ஈஷா கோயிலே ரொம்ப லேட் ஆகிடுச்சு, பயங்கர கூட்டம் அங்கேயும். தம்பிங்களா மயில் பாருங்கள் தம்பி, மயில் பாருங்கள், மயில் பாருங்க, எவ்வளோ ஜாலியாக விளையாடிங்க பாருங்க. வயல்காட்டில் மயில்கள்லாம் விளையாடிங்குது. ஈஷாவில் பயங்கர கூட்டம். அப்படியே கோவை குற்றாலம் போனோம். கோவை குற்றாலத்தில் தண்ணி ரொம்ப கம்மி, இருந்தாலும் செம ஜனம். பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது, இருந்தாலும் பார்த்தா கூட்டம் அளவு கடந்த கூட்டம் கோவை குற்றாலத்தில். இன்றைக்கி கோவை குற்றாலம் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூரில் சாப்பிட்டுட்டு அந்த வந்துங்கிறோம். நண்பர்களே, பழனி முருகப்பெருமான் கோவில் தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து நேராக ஊருக்கு தான் நைட்டு நான் சந்திக்கலாம். அன்பு நண்பர்கள் ஏமாந்த நேரில் வாங்க. சரி ஆ ஏ சவுண்ட் வச்சா ரோடு பாரு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாரு, ரெண்டு பக்கம் மரம். உடுமலைப்பேட்டை 5 கிலோமீட்ரு. இன்னும் இந்த பழனி 40 கிலோமீட்டர் குறையவே மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி போர்டு வச்சுட்டாங்களா? எப்போ பார்த்தாலும் அந்த 40லேயே இருக்குது. வா, 39 காட்டுது இப்போ தான்.
அதான் பொள்ளாச்சி மலை ரோட்டில் சாங். ரோடு எவ்வளோ பக்காவாக போடுறான் பாருங்க. அதுதான் மேலே தான் போனோம். இப்போ வேலை நடக்குது, அதனால கீழே வந்து வேண்டி.